Hello friends, welcome to M K G Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான முறையில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பட்டை கிராம்பு போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக கால் ஸ்பூனுக்கு சோம்பு போட்டு பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதில் மூணு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு காய்ந்த மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த சிக்கன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா இது நல்லா வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சுத்தம் செய்து எடுத்து வச்ச சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு ஏற்ற மசாலாவாக கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாமே சேர்த்து நல்லா அடி விட்டு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் சிக்கன் எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டி வரும். நாம் தண்ணி எதுவும் இந்த ஸ்டேஜில் சேர்க்க வேண்டாம். நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணி சேர்க்காமலேயே இந்த மசாலா எல்லாமே நல்லா சிக்கன் கூட ஒட்டி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிளறி நல்லா ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சிக்கனை நல்லா வேக விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு டைம் கொடுக்கணும். நல்லா கொதித்து வருது பாருங்கள். நமக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம சிக்கனில் இருக்க எண்ணெய் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு குழம்பு கொதிக்கும் போதே நல்லா வீடு முழுக்க கமகமன்னு வாசனை வருங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் அதிகமாக எந்த பொருளும் சேர்த்துக்கல, ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும் குழம்பு.
இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லா மேட்சாக இருக்கும். நல்லா குழம்பு கொதித்து நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு ஜூஸியாக நல்லா இந்த குழம்பு வந்து மசாலாலாம் இந்த சிக் சிக்கனில் இறங்கி வந்திருக்கு. சூப்பராக நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம மல்லி இலைகளை தூவி இறக்கிக்கோங்க. இப்போ சூடான சாதம் போட்டு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.